வணக்கம் மக்களே, பேரிச்சம்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தம் பிபி இருக்குது பார்த்தீங்களா, பிளட் ப்ரெஷர் அதை கண்ட்ரோலாக வைக்கும். ஸோ பேரிச்சம்பழத்தை நம்ம தொடர்ந்து தினமும் உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா மூளையினுடைய செயல்பாடு திறன் அதிகரிக்கும். இது மட்டும் கிடையாது மக்களே, இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் பேரிச்சம்பழத்தில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக இருக்கு. இந்த சத்துக்கள் எல்லாமே மனிதர்களுடைய உடலினுடைய எலும்புகளினுடைய தேய்மானத்தை குறைக்குது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. நீங்கள் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ எலும்புகள் சார்ந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய் போன்ற பிரச்சனைகளை நீங்கள் விழுந்து விடாமல் இருக்கிறதுக்கு, அந்த நோய்களை குணப்படுத்துறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கண்கள் உங்களுக்கு நலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். உணவில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளால் சிலருக்கு கண் பார்வை மங்கி போறது, மாலைக்கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுது. தினந்தோறும் பேரிச்சம்பழம் சாப்பிடுபவர்களாக இருந்தீங்க நீங்க அப்படின்னா உங்களுடைய கண்களினுடைய பார்வை திறன் மேம்படும். கண் புரை போன்ற பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கும். கண்கள் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையுமே குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அலர்ஜி ப்ராப்ளத்தை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ நாம வந்து சில குறிப்பிட்ட பொருட்களை சாப்பிடும் போதும் சுவாசிக்கக்கூடிய காற்றுகள் வந்து நமக்கு ஒத்துக்கலை அப்படின்னாவே நமக்கு இந்த சுவாச பிரச்சனை, ஒவ்வாமை பிரச்சனை எல்லாம் ஏற்படும். ஸோ இந்த ஒவ்வாமை வந்து இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தை அதிகம் சாப்பிட்டு வரும்போது ஒவ்வாமை வந்து ஏற்படாமல் தடுக்கலாம் ஒரு விஷயம். ஸோ அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வாமையும் நீங்கள் குணப்படுத்தி, ஸோ ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக பேரிச்சம்பழங்களை சாப்பிடுங்க, சரியாக போயிடும். உடல் எடை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது உங்களுடைய உடல் எடை ரொம்பவே மெலிவாக இருக்குது, அதை நீங்கள் வந்து தேத்தணும் அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ மிகவும் மெலிந்த தேகம் கொண்டிருக்கிறவங்க, இயல்பான எடைக்கு குறைவாக உடல் எடை இருக்கிறவங்க தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சி சாப்பிட்டாங்க அப்படின்னா சூடான பாலில் அந்த பேரிச்சம்பழங்கள்லாம் அரைச்சி வந்து சாப்பிடணும். ஸோ 3 வேளை, காலை மாலை இரவு அப்படின்ற 3 வேளைகளில் பேரிச்சம்பழத்தை அரைச்சி பாலில் வந்து சூடான பாலில் அவங்க கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் எடை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுடைய இயல்பான உடல் எடைக்கு அவங்க மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம். நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க குறிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் சாப்பிட ஆரம்பிங்க பேரிச்சம்பழத்தை. போதை பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். இன்னைக்கு பல பேர் வந்து புகையிலை, சிகரெட்டு, பீடி, மது போன்ற போதை பழக்கத்துக்கு அதிகமாக உபயோகிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அடிக்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு வந்து போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்க போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வருவதும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த பழக்கத்திலிருந்து விடுவிக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வழி கிடைக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உங்களுடைய நலத்தை வந்து இந்த பேரிச்சம்பழம் நீங்கள் சாப்பிடும்போது போதை பழக்கத்திலிருந்து இது உங்களுக்கு விலக்கி அது வந்து மேம்படுத்த ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி போதை பழக்கத்தை விடணும்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க.
வயிற்று பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தில் எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிடுவது, மாசடைந்த நீரை வந்து அருந்துவது மற்றும் சீதோஷ்ண நிலை மாற்றத்தாலும் சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி வயிற்றுப்போக்கால் அவதிப்படுறவங்க தினமும் 3 வேளை, காலை, மாலை, இரவுன்ற 3 வேளைகளில் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாலே வயிற்றுப்போக்கு அவங்களுக்கு நின்று போயிடும். உடலுக்கும் அந்த பேரிச்சம்பழத்தை பலம் கொடுக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். புற்றுநோயை அழிக்கிறதுக்கான சக்தி பேரிச்சம்பழத்தில் இருக்குங்க மக்களே. பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டிருக்கிறவங்களுக்கு சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் போன்ற ஏற்படக்கூடிய ஆபத்தான புற்றுநோய்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படுவதாக பல மருத்துவ ஆய்வுகளில் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ பேரிச்சம்பழம் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும். பல விதமான புற்றுநோய்கள் வராமல் தடுக்கப்படுவதற்கும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரி செய்யப்படுவதற்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மாமிசம் அப்புறம் மாவு பொருளாலான இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிட்றது, அதாவது அதிகம் தண்ணீர் குடிக்காமல் நம்ம நிறைய உணவுகளை நார்சத்து அதிகம் இருக்காமல் இருக்கக்கூடிய குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது, இது எல்லாமே நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தினமும் 3 வேளை அவங்களுடைய உணவை சாப்பிட்றதுக்கு சிறிது நேரத்துக்கு முன்னாடி சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். ஸோ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கி போவதற்கும் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா மக்களே, பேரிச்சம்பழத்தில் எந்த அளவுக்கு அதிசயத்தன்மைகள் மருத்துவ நன்மைகள் இருந்திருக்கு அப்படின்றத பற்றி இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடுங்க, உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.